ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் செஞ்ச கொய்யாப்பழ சட்னியை தான் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு மூணே ஸ்டெப்பில் குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் வணக்கி விட போகிறோம். ரெண்டாவது அரைக்க போகிறோம். மூணாவது சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். சிம்பிளாக குயிக்காக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப காய்வெட்டாகவும் வேணாம், பழமாகவும் வேணாம். நடுத்தரமாக இருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தை நம்ம எடுத்துக்குவோம். நல்ல பெரிய கொய்யாப்பழமாக எடுத்து அறுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு வந்து விதை பகுதி வந்து பிடிக்கலை அப்படின்னா அந்த விதை பகுதியை நம்ம எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உளிச்சு எடுத்துக்கோங்க. பூண்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளிச்சு எடுத்துக்கோங்க. பூண்டை விட வெங்காயம் ரெண்டு மடங்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது நம்ம கொய்யாப்பழம். கொய்யாப்பழ சட்னி பண்ணிக்கிட்டே இந்த கொய்யாப்பழத்தோட பெனிஃபிட்ஸையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை பேனில், எண்ணெயே இல்லாத பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த கொய்யாப்பழ சட்னி நல்ல காரமாகவே ஸ்பைஸியாகவே செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் ஒரு ஆறு ஏழு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்ல காரமாக பிடிக்கணும்னா நீங்கள் நல்ல நிறைய வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வெங்காயம், பூண்டு, கொய்யா இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்ல எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் எண்ணெயில் போட்டுருவோம். போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம கொய்யா பழங்களையும் அதில் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த கொய்யா பழத்தோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, National Institute of Nutrition Hyderabad பிரான்ச்சில் அவங்க வந்து எல்லா பழங்களையும் சேர்த்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, எந்த பழத்தில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் apple, plum, watermelon, banana இது எல்லா பழங்களை விட, ஏன் சீத்தாப்பழம் இந்த மாதிரியான பழங்களை விடவே இந்த கொய்யா பழத்தில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேன்சருக்குமே வந்துட்டு இது ரொம்ப நல்லது. கேன்சர் ஃபைட்டிங் ப்ராப்பர்ட்டியும் இதில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க ரிசர்ச் பண்ணி. அதே மாதிரி ஒரு ஆரஞ்சு பழத்தையும் ஒரு கொய்யா பழத்தையும் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்திங்கன்னா, ஆரஞ்சில் எவ்வளோ விட்டமின் சி இருக்கோ அதை விட நாலு மடங்கு விட்டமின் சி வந்துட்டு உங்களுக்கு கொய்யா பழத்தில் இருக்குது. அந்த மாதிரி கொய்யா பழத்தில் ஒரு சட்னி நம்ம ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட் சட்னி பண்ணி சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட டேஸ்டானதாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், உளுந்து மிளகாய் இதை வந்துட்டு மிக்சியில் அடித்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு வெங்காயம், பூண்டு, இந்த கொய்யா பழம் இதையும் சேர்த்துக்குவோம். இது கூட ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து இட்லி கூட இந்த சட்னி பண்ணி சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு தான் இப்போ வந்துட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். செம்மையாக இருந்ததுங்க சட்னி. நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதில் ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த விதை பகுதி மட்டும் வந்துட்டு கொஞ்சம் மையாமல் இருந்தது, விதை விதையாக இருந்தது ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும்தான். அதனால உங்களுக்கு விதை பகுதி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அந்த விதை பகுதியை எடுத்துட்டு இந்த மாதிரி சட்னி செஞ்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு இந்த சட்னியை அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கொத்தமல்லி தலையும் போட்டு அதையும் மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ பாருங்கள், நம்ம சட்னி வந்துட்டு டேஸ்ட்டாகவும் நல்ல வாசமாகவும் இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம் நம்ம. இந்த கொத்தமல்லி இலைகள் நம்ம சேர்த்து கடைசியாக வந்துட்டு ஒரு சுற்று விட்டு இறக்குறோம் இல்லைங்களா, அந்த ஸ்டெப் கண்டிப்பாக பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்துட்டு இந்த சட்னிக்கு வந்துட்டு நல்ல ஒரு கலரையும் கொடுக்குது, அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டையும் வந்துட்டு உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்குது. நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நார்மலாக நம்ம வந்து எப்படிங்க தாளிப்பு பண்ணுவோம் சட்னிக்கு, அதே போல் தாங்க கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இதுக்கு வந்து குண்டு மிளகாயில் தாளித்து கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும் இல்லைங்களா, வரமிளகா விட. அதனால் குண்டு மிளகாய் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அது கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். நல்லா வணங்கி வந்ததும் கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் வணங்கினதுக்கும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம சட்னி கூட சேர்த்து போகிறோம். அவ்வளோதான், நம்ம டேஸ்ட்டான கொய்யா பழ சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்னும் வரப்போகிற வீடியோஸில் நிறையா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட ரெசிபிஸ் ட்ரை பண்ண போகிறோம். Bye friends.